சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ரஜினிகாந்துடன் நூற்றி முப்பது படங்கள் நடித்த ஒரே நடிகை யார் தெரியுமா? தென்னிந்திய சினிமாவில் மறக்க முடியாத ஜோடியாக இருந்தவர்கள்தான் இணைந்து புது வரலாற்றை படைத்தனர். இருவரும் இணைந்து சுமார் நூற்றி முப்பது படங்கள் ஒன்றாக நடித்துள்ளனர். தமிழ் திரையுலகில் அப்படி யாருமே நடித்தது கிடையாது. தென்னிந்திய சினிமாவில் மறக்க முடியாத ஜோடியாக வலம் வந்தவர்கள்தான் தமிழ் சினிமா மட்டுமல்ல, இந்தியா சினிமாவிலேயே தொடர்ச்சியாக பல்வேறு நடிகர்களுடன் தான் ஜோடியாக நடித்திருப்பார்கள். ஆனால் ஒரே நடிகருடன் நூற்றி முப்பது படங்கள் வரை நடித்திருக்கக்கூடிய ஜோடியாக பார்க்கக்கூடியது. அவர்கள் இணைந்து புது வரலாற்றையே படைத்துள்ளனர். இருவரும் இணைந்து நூற்றி முப்பது படங்கள் ஒன்றாக நடித்துள்ளனர். இதில் ஐம்பது படங்கள் பாக்ஸ் ஆபில் ரெக்கார்ட் செய்திருப்பதாகவும் இந்த இரண்டு நடிகர்களின் ஜோடி இந்திய சினிமா வரலாற்றில் கின்னஸ் சாதனை படைத்த ஜோடியாக அங்கீகாரமும் பெற்றுள்ளது. அவர்கள் யார் என்பதை தான் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். அவர்தான் சந்திரமுகி படத்தில் அகிலாண்டேஸ்வரி கதாபாத்திரத்தில் நடித்த ஷீலா செலின் என்கின்ற ஜூலா. இவர் ஒரு மலையாள நடிகை. இவரும் ஜோடியாக நடித்த பிரேம் நசீர். ஷீலாவுக்கு பிரேம் நசீருக்கும் இடையிலான கெமிஸ்ட்ரி நூற்றி முப்பது படங்கள் வரை நடித்திருப்பதாகவும் இவர்கள் இணைந்து நடித்த முதல் படம் காட்டு மைனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு திரையரங்குகளில் வெளியாகி வரவேற்பை பெற்றது. அதன் பின் தொடர்ந்து பல ஆண்டுகள் இருவரும் இணைந்து நடித்தனர். ரசிகர்கள் இந்த ஜோடியை பெரிதும் விரும்பினார்கள். இதுவரை இந்திய சினிமாவில் யாரும் இந்த அளவிற்கு படங்களை இணைந்து நடிக்கவில்லை. இதனால் கின்னஸ் சாதனை புத்தகத்திலும் இந்த ஜோடி இடம்பெற்று இருக்கிறது. இவர்கள் ஜோடி சேர்ந்த செம்மீன் கள்ளிச்செல்லம்மா மற்றும் வேலுத்த கத்திரினா ஆகிய படங்கள் இன்றும் கிளாசிக் என கொண்டாடப்படுபவை. ஷீலா மார்ச் இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிறந்தார். அவர் பதிமூன்று வயதினே வயதிலேயே நடிக்கத் தொடங்கிவிட்டார். நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன் இவரை நாடகத்துறைக்கு அறிமுகப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு தனது பதினேழாவது வயதில் பாசம் என்ற தமிழ் படத்தின் மூலம் எம்ஜிஆர் வெள்ளித்திரையில் அறிமுகமாகும் பொழுது தமிழ் சினிமாவில் மலையாளத்திலும் அறிமுகமாகினார். அவர் தனது சிறந்த நடிப்பு மற்றும் நிதானத்தால் தென்னிந்திய மொழிகளில் விரைவாக நட்சத்திர அந்தஸ்தையும் பெற்றார். இரண்டு தசாப்தங்களில் அந்தஸ்தையும் பெற்றார். அவர் மலையாளம், தமிழ், தெலுங்கு மற்றும் உருது மொழிகளில் நானூற்றி எழுபத்தி ஐந்திற்கு மேற்பட்ட படங்களிலும் நடித்துள்ளார். ஷீலா திரைக்கதை எழுதியுள்ளார்.
யட்சகானம் மற்றும் சிகரங்கள் போன்ற படங்களை இயக்கியுள்ளார். மேலும் ஒரு நல்ல ஓவியரும் கூட. நான்கு கேரள மாநில அரசு விருதுகளையும் ஒரு தேசிய விருதையும் வென்ற ஷீலாவிற்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் கேரளாவின் மிக உயரிய திரைப்பட விருதான ஜே சி டேனியல் விருதும் வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் நடிப்பிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு ஷீலா ஊட்டியில் வாழ்ந்து வந்தார். ஆனால் இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு மனசி நகரா என்ற படத்தின் மூலம்.